கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 32:11. என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், நான் பயந்திருக்கிறேன். யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவின் சிஷ்டபுத்திர பாகத்தின் ஆசீர்வாதங்களை வஞ்சகமாய் திருடிக் கொள்ளும்போது ஏசா யாக்கோபை வெறுத்து அவனை கொன்று போடும்படி ஏற்ற சமயத்திற்காக காத்திருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை யாக்கோபு சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாயிருந்தது. ஆகவே கர்த்தர் யாக்கோபை பாதுகாத்தார். தன்னுடைய மாமனாகிய லாபானின் வீட்டில் தங்கியிருந்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு தேவனுடைய கட்டளையின்படி யாக்கோபு தன்னுடைய சொந்த தேசத்திற்கு புறப்பட்டு செல்லும் நேரம் வந்தது. ஆனால் யாக்கோபு தன்னுடைய தேசத்திற்கு திரும்பி வரும்போது வழியில் அவனை சந்திக்கும்படி வந்த தன்னுடைய சகோதரனை நினைத்து பயந்து கொண்டிருந்தான். தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் தனக்குரிய எல்லாவற்றையும் தனது சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு தப்புவிக்கும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதை தவிர அவனுக்கு வேற ஒரு வழியும் இல்லை. யாக்கோபு தன் சகோதரரை குறித்து கொண்டிருந்த ஒரு பயம் அவனை கர்த்தரிடத்தில் திரும்பச் செய்தது. கர்த்தர் யாக்கோபின் ஜெபத்தை கேட்டார். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கே மகிமை. தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபுக்கு சாதகமாயிருக்கும்படி தேவன் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிற மனிதர்களிடமிருந்து உங்களை பாதுகாப்பார். நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மற்றும் உங்களுக்கு விரோதமாக திட்டம் தீட்டுகிறவர்களின் கரங்களிலிருந்து தேவன் உங்களை பாதுகாப்பார். உங்களை சூழ்ந்து நிற்கிற கடன்காரர்கள், சத்துருக்கள், பொறாமையுள்ள ஜனங்கள் மற்றும் சகலவித துன்மார்க்கரின் கரங்களிலிருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். பிரியமானவர்களே, இப்பொழுதே இயேசுவின் பாதத்தை பற்றி கொண்டு உங்களை முழுவதும் அவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் சகலவித தீமைகளிலிருந்து உங்களை விலக்கி காத்து வெற்றியின் மேல் வெற்றியை கொடுப்பார். நீங்கள் பயந்து நடுங்கின காரியங்களை உங்கள் கால்களின் கீழே கர்த்தர் கொண்டு வருவார். ஆகவே பயப்படாதிருங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எல்லா தீமைகளையும் ஜெயிக்க பலன் கொடுக்கிற தேவன் நீங்க தான் ஆண்டவரே. எல்லா போராட்டங்களும் குடும்பங்களில் வரும்போது ஆண்டவரே, அவைகளில் இருந்து ஒரு விடுதலை நீர் கொடுக்கிற தேவனப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களுக்காக யுத்தம் செய்து ஆண்டவரே எங்களுக்கு வெற்றியை தருவீராக. எல்லா தீமைகளும் சிதறடிக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனப்பா ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுடைய கைகளுக்கு நீர் விலக்கி பாதுகாப்பீராக. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த விதமான ஆண்டவரே பயமோ, எந்த விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களில் மனக்கசப்புகள் எதுவுமே வேண்டாம் ஆண்டவரே. அமர்ந்த தண்ணீரண்டை உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.